செடிக்கு நடுவில் எறும்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாத்தையுமே சேகரிக்கிறாங்க. அப்படி அந்த எறும்புகள் அந்த உணவை எடுத்துகிட்டு போகும்போது ஒரு இலை வந்து கீழே விழுந்துருது. ஐயோ பயமா இருக்கு, இலை ஒன்று எங்கள் முன்னாடி விழுந்துருச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது? யாரும் பயப்படாதீங்க, ஒரு இலை தானே விழுந்துச்சு, எல்லாருமே பின்னாடியே வாங்க, ரொம்ப ஈஸியாக இதுல இருந்து தப்பிச்சிடலாம். அவ்வளோதான் அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ எல்லாருமே உணவு எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி தான் அந்த எறும்புகள்லாம் உணவுகளை சேகரிப்பாங்க. ஆனால் அதுலேயே நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டானவன். நான் எப்போவுமே தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் நான் உணவை சேகரிப்பேன். இப்படி உணவுகளை ரொம்ப ஈஸியாக சேகரிக்க முடியும். அதுக்குன்னு நான் சில மிஷின்கள் கூட தயார் பண்ணிக்குவேன். சில சமயம் இதில் தவறுகள் கூட நடக்கலாம். இந்த மாதிரி. ஏய் முட்டாள் எறும்பு, என்ன காரியம் பண்ண பாரு, ராணி மேலேயே இலை விழுந்துருச்சு. இந்த மாதிரியான வேலைகளை யார் உனக்கு செய்ய சொன்னது? முட்டாள், உன்னோட முட்டாள் தனத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு மற்ற எறும்புகள் வேலை செய்கிற மாதிரி நீயும் வேலை செய். என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனால் அதை மட்டும் சொல்லாதீங்க. என்னால் இந்த தொழில்நுட்ப அறிவை விட்டுட்டு வேலை செய்யவே முடியாது. என்னவாது பண்ணி தொலை.
அபாய சங்க ஊத்திட்டாங்க மக்களே, ஆபத்து. சீக்கிரமா நீங்க சேகரிச்ச உணவு எல்லாத்தையுமே அந்த இலையில போட்டுட்டு காலனிக்குள்ள போங்க. அவங்க வந்துகிட்டே இருக்காங்க. சீக்கிரமா சீக்கிரமா எல்லாம் போங்க, அவங்க வந்துகிட்டே இருக்காங்க.
சீக்கிரமா சீக்கிரமா எல்லாரும் போங்க, அவங்க வந்துகிட்டே இருக்காங்க.
உணவு வேகமா போங்க, வாங்க வாங்க, பயமா இருக்கு, என்ன நடக்க போதோ தெரியல.
உணவு வேகமா போங்க, வாங்க வாங்க, பயமா இருக்கு. நில்லுங்க, நானும் வந்துகிட்டே இருக்கேன். இதோ என்னோட மெஷினை போட்டு நான் வரேன். ஐயோ ஐயோ ஐயோ, எல்லா உணவுமே தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. ராணி ராணி, ஆபத்து ஆபத்து.
எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசு, இப்ப அவங்க வந்துகிட்டு இருக்காங்க, சத்தம் போடாம இரு.
நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
பேசாம இருன்னு சொல்றேன்ல.
ஏய் முட்டாள் எறும்புகளா, எங்க எங்களுக்கு சேகரிச்சு வச்ச உணவை காணாமே?
இல்ல, உங்களுக்கான உணவு மேல இருக்கு.
நான் என்ன பைத்தியக்காரனா? உணவு இருந்தா நான் எதுக்காக உங்களோட அசிங்கம் பிடிச்ச காலனிக்குள்ள வரப்போறோம்? எங்க மேல இருந்த பயம்லாம் போயிருச்சா? உங்களுக்கு கடைசியா ஒரு சான்ஸ் தாரேன். கடைசியில விழுகிறதுக்குள்ள எங்களுக்கான உணவு இருக்கணும். இல்லாட்டிக்கு நீ உங்க எல்லாத்தையுமே நாங்க கொன்னு போட்டுருவோம். இப்போ நாங்க போயிட்டு வரோம். இந்த மாதிரி தான் இந்த வெட்டுக்கிளிகளுக்கு பயந்து இந்த எறும்புகள்லாம் வாழ்ந்து வந்துக்கு இருக்காங்க. இந்த வெட்டுக்கிளிகள்ட்ட இருந்து இந்த எறும்புகள் தப்பிச்சாங்களா தப்பிக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கிற கீழே இருக்க புல் வீடியோக்கான லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.